கன்னி கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த அக்டோபர் மாதம் பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன சொன்ன மாதிரி அது ஒரு அஞ்சு பத்து சதமானம் தான். உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுட்டு பாருங்கள். நான் சொல்கிற தசாபுக்தி மேட்ச் ஆயிடுச்சுன்னா உறுதியாக அது ஐம்பது சதமானம் பலமான பலனாக மாறிடும். சரிங்களா? இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நிறைய அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னடா ஆரம்பிச்சு நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா இந்த மாதம் பாசிட்டிவாக சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ நெகட்டிவான அமைப்புகள் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் கவனமாக இருதுன்னு ஒரு லிஸ்ட்டை சொல்லிடுறேன். இதில் கவனமாக இருதுங்க. தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் பயப்படணும், இல்லைனா இல்லை. சரிங்களா? ஒன்று அவங்களோட அடிச்சுக்க வைக்குது, இல்லைன்னா அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்களோட ஹெல்த்தை தொந்தரவு பண்ணுது. அப்படி மன வாழ்க்கையின் உடல்நிலையில கவனமாக இருக்கணும். இப்போ உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி போகுது, அல்லது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னா உறுதியாக உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை தொந்தரவுகள் அல்லது அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத சின்ன சின்ன ப்ரெஷர் பிரச்சனை வரதான் செய்யும். இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன். இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம் அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான் அது, அது பத்து சதமானம் தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. கன்னி கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த அக்டோபர் மாதம் பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன சொன்ன மாதிரி அது ஒரு அஞ்சு பத்து சதமானம் தான். உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுட்டு பாருங்க. நான் சொல்கிற தசாபுக்தி மேட்ச் ஆயிடுச்சுன்னா உறுதியாக அது ஐம்பது சதமானம் பலமான பலனாக மாறிடும். சரிங்களா? ஆக கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் முதல்லயே நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த பொது பலன் அடிப்படையில் இந்த மாதம் ரொம்ப சிறப்புன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற இடங்கள் தான் உண்டு. சரிங்களா? இது பத்து சதமானம் தான். தசாபுக்தி நடந்தால் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, பார்த்துருவோம். முதல்ல திருமணமும் குழந்தை பாக்கியமும் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சாரம் பெரிதாக தடை செய்யாது. உங்கள் ஜாதகப்படி ரெண்டு ஏழு ஐந்து பதினொன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானா கல்யாணம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு இயல்பாக கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் நான் திருமண அமைப்புகள் சார்ந்து, உத்தியோக அமைப்புகள் சார்ந்து, பிற விஷயங்கள் சார்ந்து நான் ஒன்றா உள்ள டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆனால் குழந்தையும் திருமணமும் தசாபுக்தி நல்லபடியாக நடந்தால் இயல்பில் கிடைச்சிரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பு, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல பலன்களில் ஒரு விஷயம் என்னென்னா வேலை கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாத நண்பர்கள் இம்மாதத்தினுடைய ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் கொஞ்சம் கடுமையாக முயற்சிங்க, வேலை கிடைக்கும். ஆனால் ரொம்ப சூப்பரான வேலை, நம்ம நமக்கு தெரிஞ்ச பக்கத்துலேயே வேலை அப்படிங்கிறது கிடைக்காது. சரிங்களா? கொஞ்சம் வெளியிடங்களில் வேலை தேடுற மாதிரி இருக்கணும்.
கொஞ்சம் கிடைக்கிற வேலையை முதல்ல ஏற்றுக்கிடுங்க. உள்ளே போயிட்டு அப்புறம் ஜாதக பலத்தை பொறுத்து நல்ல வேலையை பார்த்துப்பீங்க. சரிங்களா? முதல்ல கிடைக்கிற வேலைக்கு உள்ளே போயிடணுங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும். சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்தி போய்கிட்டு இருக்கு, குறிப்பா குறிப்பாக புக்தி போய்கிட்டு இருக்குன்னா உறுதியாக வேலை கிடைக்கும், பயப்பட வேண்டாம். அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைகின்றது. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்துல சில சிரமங்கள், சில ப்ரெஷர்ஸ் இருந்தாலும் நீங்க பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றம் ட்ரை பண்றீங்கன்னா வேலை வாய்ப்புகள்ல இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. இது ஒரு அமைப்பு. மூன்றாவதாக, உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை, உயர் அதிகாரியோட பிரச்சனை, அப்போ கொஞ்சம் முட்டிக்கிடும். அப்போ உத்தியோகத்தில் உங்களை போட்டு கொடுக்கறதுக்குன்னு பலர் இந்த மாதம் வேலை பார்ப்பாங்க அண்டர் கிரவுண்டில். அப்போ கொஞ்சம் நிதானிச்சு நடந்துக்கிடணும். யார் உங்களுடைய பக்குவத்தை இழக்கும்படியாக உங்களுக்கு பேசினாலும் கூட நாம் அந்த பக்குவத்தை இழந்து அவர்கள்ட்ட வார்த்தையை விற்றக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டு, குறிப்பாக உங்க ஜாதகத்துல பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒர்க்ல இன்னும் ப்ரெஷர் அதிகமாயிரும். சரிங்களா? அப்ப நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். எட்டாம் இடமோ அல்லது பத்தாம் இடத்துல பாவகிரகம் அமர்ந்து அதோட தசையோ நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்புங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நிறைய அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னடா ஆரம்பிச்சு நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா இந்த மாதம் பாசிட்டிவாக சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ நெகட்டிவான அமைப்புகள் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் கவனமாக இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை சொல்லிடுறேன், இதில் கவனமாக இருந்துங்க. தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் பயப்படணும், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? ஆக இந்த மாதம் வந்து எதை தொட்டாலுமே சற்று அலைச்சல்கள் நிறைந்த மாதமாக அமைகின்றது. அப்போது இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முன்னின்னு செய்யாதீங்க. முக்கிய விஷயங்களை இந்த மாசத்துல பிளான் பண்ணாதீங்க. எப்போ உங்க ஜாதகப்படி மூன்றாம் இடம் அல்லது எட்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தால், இல்லை நல்ல ரெண்டாம் இடம் த தசாபுக்தி நடக்குது, அஞ்சாம் இடம் தசாபுக்தி நடக்குது, இல்லை ஒன்பது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்க தாராளமா பண்ணலாம். அலைச்சல் பெருசா இருக்காது. சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உங்களுக்கு மூணாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா நிதானமா நகரணும். இல்லைன்னா அது வீண் அலைச்சல்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இது வேலை செய்கின்ற இடங்கள்ல பொருளாதார ரீதியாக அப்படி இப்படின்னு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க பெரிதாக அகலக்கால் வைக்காதீங்க. இந்த மாதம் சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு பெரிதான பொருளாதார வளர்ச்சி கிடையாது. ஆவரேஜாக ஓடும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போது எப்பவும் வழக்கமாக போடுற முதலீடுகளை மட்டும் வணிகர்கள் போடுறது நல்லது. அதை தாண்டிய பெரும் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க நண்பர்களே. சரிங்களா? அது பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கு சிறப்பான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா எங்கேயும் சிறப்பான அமைப்பு இல்லை, கவனமாக இருக்கிறது தான் உண்டு. மன வாழ்க்கை நண்பர்களே, சரிங்களா? இந்த காலகட்டம் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக, அதுவும் இந்த கடைசி ரெண்டு வாரம் இருக்கு பாருங்க, மன வாழ்க்கையில தேவையில்லாத கருத்து வேறுபாடுலாம் உள்ள கொண்டு வரும். அப்போ வாழ்க்கை துணையோடு ஏதாவது ஒரு சிறு பிரச்சனைனா நீங்களே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து மனசை விட்டு பேசிடுங்க. அதை விட்டுட்டு பஞ்சாயத்துக்கு கொண்டு போகிறது, பஞ்சாயத்து மீன்ஸ் அவங்க அம்மா வீட்டுக்கு சொல்றது, பெரியவங்க கிட்ட சொல்றது அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா தேவையில்லாத அந்த அந்யோன்யத்தை அதை பிரேக் பண்ணும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. உங்க ஜாதக அமைப்பின்படியே ரெண்டுலேயோ ஏழுலையோ எட்டுலேயோ லக்னத்துக்கு ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோட தசை இப்போ நடக்குதுன்னா உறுதியாக தொந்தரவு அதிகரிக்கும், உறுதியாக தொந்தரவு அதிகரிக்கும். அப்போ கூடுமான வரையிலும் உங்க இல்லாள் கிட்ட அல்லது உங்க கணவன் கிட்ட விட்டு கொடுத்து போகிறது யாருக்கிட்டீங்க? உங்க பொண்டாட்டி கிட்ட தானே, உங்க கணவர்கிட்ட தானே. விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இல்லைன்னா அது மன வாழ்க்கையை தொந்தரவு பண்ணிடும். அதில் பார்த்து கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனால் உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில தொந்தரவு ஏற்படும். பாருங்க, ஒன்று அவங்களோட அடிச்சுக்க வைக்குது, இல்லைன்னா அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்களோட ஹெல்த்தை தொந்தரவு பண்ணுது. அப்படி மன வாழ்க்கையின் உடல்நிலையில கவனமா இருக்கணும். இப்போ உங்க ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி போகுது, அல்லது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசா புக்தி போகுது அப்படின்னா உறுதியா உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை தொந்தரவுகள் அல்லது அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத சின்ன சின்ன ப்ரெஷர் பிரச்சனை வரதான் செய்யும். நீங்க கொஞ்சம் அவங்கள பார்த்து அவங்களுக்கு நேரம் கூடுதலாக செலவிட்டு நகர மாதிரி இருக்குங்க. ஆக இந்த மாதம் நான் சுருக்கமாகவே சொல்றேன், பெருசா விவரிச்சு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள்னு சொல்ற அளவுக்கு இல்லை. உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல, குடும்ப வாழ்க்கையில, பொருளாதார விஷயங்கள்ல மூன்று அமைப்புகளிலும் நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். குறிப்பா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த மாதம் நீங்க வளரலனாலும் பரவாயில்ல, இருக்கின்ற இடத்தை விட்டு கீழே போயிடாத அளவுக்கு எந்த முயற்சியும் எடுக்காம இருக்கிறது நல்லது. சரிங்களா? போகிற மாதிரி எந்த முயற்சியுமே நீங்க எடுக்கக்கூடாது, பார்த்து இருந்துக்கிடுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வழிபாடாக இறைவன் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை, பரிவார தெய்வங்கள் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நல்ல மேன்மை தரும். எங்க நீங்க செயல்படலாம், செயல்படக்கூடாது அப்படிங்கிற உந்துதலை அது தரும். அதைவிட மேலாக அனைத்திலும் பொறுமையாக இருந்து சிந்தித்து செயலாற்றுவது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.